மோகம் 9. எப்பொழுதும் போல் காலையிலே விழிப்பு வர எழ முயல அவளால் எழதான் முடியவில்லை. கீழே குனிந்து பார்த்தவளுக்கு சிரிப்புதான் வந்தது. மித்ரன் எப்பொழுதும் போல அவளது ஒரு பக்க திராட்சையை வாயில் வைத்து கொண்டு தன் தலையையும் அவள் மார்பையும் மறைக்குமாறு அவள் முந்தானையை எடுத்து போட்டிருந்தான். மெதுவாக முந்தானையை விலக்கி தன் மேல் போட்டுக்கொண்டு அவன் வாயிலிருந்த திராட்சையை மெதுவாக நகர்ந்து எடுக்கவும் அவன் தூக்கத்திலேயே ம் என்று சத்தம் போட்டு கையால் பிடித்து கொண்டு வாயில் வைத்து சப்பி உரியவும் மதியின் உணர்வுகளை தூண்டிவிட்டது போல் ஆனது. அந்த உணர்வை அடக்க தெரியாமல் தன் நெஞ்சோடு வைத்து அழுத்தி இன்னொரு பக்க மார்பை அவளே எடுத்து அவன் வாயில் வைத்தாள். அவள் அவன் தலையை வைத்து அழுத்தவும் தூக்கம் கலைந்தவன் இன்னொரு மார்பை எடுத்து அவளே வாயில் வைக்கவும் குஷியாகி போனான். ஒன்றை வாயில் வைத்து உரிந்து கொண்டு மற்றொன்றை கையில் கொண்டு வன்மையாக பிசைந்து ஒரு விரல் மட்டும் அதன் நுனியை நிமிண்டி வட்டத்தில் தேய்த்து நகத்தால் கீறிவிட்டு அவளை சுகத்தில் துடிக்க வைத்தான். பின்பு அவள் மேல் கவிழ்ந்து இரண்டையும் கைகளில் பிடித்து ஒன்று சேர்த்து தன் தாடையில் தேய்த்து இன்னும் விரைக்க வைத்து சப்பினான். அவன் ஒவ்வொரு செயலுக்கும் துடித்து தவித்தவள் ஒரு கட்டத்தில் உடம்பை முறுக்கவும் அவளை அணைத்து கொண்டு படுத்தான். ஏன் தான் இப்படி பண்றீங்க? எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுது. திராட்சை பழம் முன்ன விட பெருசாயிடுச்சுல்ல? பின்ன அதையே வாயில வச்சு இழுத்துட்டு இருந்தா வேற எதை மதி என்னால் பண்ண முடியும்? இன்னும் 2 வாரத்துக்கு இது மட்டும்தான். அப்புறம் 2 வாரத்துக்கு அப்புறம் ஒரு புதையல் இருக்கு என்றவன் அவள் வயிற்றில் இருந்த தன் கையை அடி வயிற்றுக்கு கொண்டு சென்றான். அவன் கையோடு தன் கையை வைத்து தடுத்தவள், என்னாத்தான் பண்றீங்க? கையை எடுங்க. நோ, முடியாது, அத்தை சொன்னாங்க என்று ஆரம்பித்தவளை, இன்னும் 2 வாரம்தான், அப்புறம் தினமும் கெடா வட்டு கறி சோறு பிரியாணி தான். அவனோ வேறு அர்த்தத்தில் சொன்னான். இவள் அதை உண்மை என்று நம்பி, அத்தான் உங்க ஊர்ல கல்யாணம் நடந்தா தினமும் பிரியாணி போடுவாங்களா? எங்க ஊர்ல வெறும் இட்லி பொங்கல் மட்டும்தான் போடுவாங்க, எனக்கு ராணி சொன்னா என்று சொல்லியவளை அணைத்து கொண்டு அடக்க மாட்டாமல் சிரித்தான். அவளை ஆண்டு விடும் வேகத்தில் இருந்தவன் இதை கேட்டு சிரித்து விட்டான். ஐயோ மதுக்குட்டி, உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேனோ தெரியல என்று சிரித்து கொண்டே சொன்னான். சரி, நீ போய் குளி, நான் ஜாகிங் போயிட்டு வரேன். பின்பு அவள் குளித்துவிட்டு கீழே இறங்க இன்னும் யாரும் எழவில்லை என்று அவள் காஃபி போட்டு குடித்துவிட்டு மித்ரனுக்கு அறைக்கு எடுத்துச் சென்றாள். குளியலறையில் சத்தம் கேட்கவும் டேபிளில் வைத்துவிட்டு பால்கனிக்கு சென்று ஊஞ்சலில் அமர்ந்தாள்.
மித்ரன் துண்டோடு வரவும் அத்தான் காஃபி என்று நீட்டினாள். அவன் குடித்துக்கொண்டே தன் கபோர்டிலிருந்து உடையை எடுத்துக்கொண்டிருந்தான். அவனையே பார்த்து கொண்டிருந்தவள் அவன் பின்னால் போய் அணைத்து கொண்டாள். என்னடா மதுக்குட்டி, அதிசயமா இருக்கு, நீங்களே வந்து கட்டி பிடிக்கிறீங்க? எனக்கு தோணுச்சு அத்தான், அதான் கட்டி பிடிச்சேன். ஓ தோணுதா? எப்படி இப்ப தோணுச்சு? அதான் தெரியல எப்படின்னு, ஆனா உங்களை ஏதாவது பண்ணணும்னு தோணுது. என்னடி காலையிலே ஒரு மார்க்கமா பேசுற? ஆமா, உங்களை இறுக்கமா கட்டி பிடிச்சு உம்மா கொடுக்கணும்னு தோணுது. கட்டி பிடிச்சிட்டா ஓகே, அந்த உம்மா சொன்னியே அதை பண்ணல? இப்போதானே அத்தான் கட்டி பிடிச்சிருக்கேன், உம்மா கொடுக்கவும் கத்துக்கிட்டு கொடுப்பேன். சரி, நான் பண்ற மாதிரி பண்ணுவியான் என்று அவளை நெருங்கினான். இப்போ கிளம்புங்க, அப்புறம் கொடுக்கலாம். இப்போ மதி ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க அத்தான், அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, நைட்டு டபுளாக கொடுக்குறேன், சொல்ல மறந்துட்டேன் மதி, உங்கள் அப்பா வராராம் இன்னைக்கு. சரி அத்தான், நைட்டே கிளம்பிட்டேன்னு சொன்னார், என்னன்னு தெரியல, இன்னும் வரல. வந்துருவாங்க அத்தான், வந்ததும் உங்களுக்கு கால் பண்ணுறேன். அங்கு சிவகாமி ராமரிடம், ஒரு ட்ரெயினில் டிக்கெட் போட்டிருக்க கூடாதா, இந்த பஸ்ஸில் தான் வரணுமா? பாதி வழியிலே ரிப்பேர் ஆகும்னு நான் என்ன கனவா கண்டேன்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் தாம்பரம் போயிடுவோம். மாப்பிள்ளை டிரைவரை நம்பர் கொடுத்துருக்காரு, அந்த நம்பருக்கு கால் பண்ணினா டிரைவர் வந்து கூட்டிகிட்டு போவான். நீ கொஞ்ச நேரம் பேசாம வா, தொண தொணன்னுட்டு. இங்கு மட்டும்தான் பேச முடியும் சிவகாமி, அங்கே வாயை கூட திறக்க முடியாது. ரமேஷ் இருவரையும் அழைத்து வந்தான். சிவகாமிக்கு வீட்டை பார்த்ததுமே முகம் சுருங்கிவிட்டது. எவ்வளோ பெரிய வீடு, ரொம்ப பணக்காரங்களோ, பார்க்க அப்படிதான் தெரியுது. காரிலிருந்து உள்ளே சென்றவர்களை கிருஷ்ணனும் சனாவும் வரவேற்று பேசிக்கொண்டிருந்தனர். மேலிருந்து இறங்கி வந்த மதியை பார்த்து சிவகாமி ஷாக் ஆனார். ஏன்? சிவகாமி வந்ததிலிருந்து வீட்டையே தான் பார்த்து கொண்டிருந்தார். ஐயோ, என் வயிறு பத்தி எரியுதே, வீடே இப்படி இருக்குன்னா அந்த தம்பி, ரமேஷை தான் அவர் சொன்னார், அந்த தம்பி சொன்ன பில்டிங்லாம் எவ்வளோ பெருசு இருக்குமோ? கடவுளே, இவ்வளோ சொத்தும் அந்த பிச்சைக்காரிக்கா? காரில் வரும்போதே ரமேஷிடம் இவர்களை பற்றி விசாரித்து கொண்டுதான் வந்திருந்தார். அவனும் அவனுக்கு தெரிந்த அனைத்தையும் கூறினான். இவர்கள் கால் பதிக்காத பிஸ்னஸே இல்லை, வெளிநாட்டில் இருந்தெல்லாம் கூட ஆளுங்க வருவாங்கன்னு சொன்னதுமே சிவகாமிக்கு பற்றி கொண்டு வந்தது. சிவகாமி சனாவிடம், எங்க மதுமதியை காணோம்?
இனிமேதான் கீழே வருவா. இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி தான் மித்ரனை ஆஃபீஸ் அனுப்பிவிட்டு மேலே போனான். ம் ம் 1ஆம் கிளாஸ் புள்ள அழுதுட்டு ஸ்கூலுக்கு போகுது, இந்த அம்மா அனுப்பி வேற வைக்கிறாங்களாம் என்று சிவகாமி மனதுக்குள் நொடித்து கொண்டார். வேலையெல்லாம் எதுவும் இல்லையா? மேலே போய் என்ன பண்றா? வேலைக்காரங்க இருக்காங்க சம்மந்தி வேலை செய்ய. மதி அவங்க என்ன செய்யணும்னு சொல்லுவா. மித்ரன் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். ம் ம் கத்திரி வெயில்ல வேலை செஞ்ச கழுத அடுத்தவங்களுக்கு ஆர்டர் போடுறாளா? இங்க ரூமுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியே கூட வரமாட்றா. அவ புருஷன் அவளை பூ போல பார்த்துக்கிறான். உனக்கு என்ன சிவகாமி பொறாம? சிறிது நேரம் கழித்து மேலிருந்து கீழே இறங்கி வந்தவளை பார்த்து சிவகாமி அதிர்ந்து போனார். இந்த 2 வாரத்தில் கொஞ்சம் சதை போட்டு மாநிறத்திலிருந்து இன்னும் கூடுதலாக நிறம் மாறி தன் கணவனின் அன்பினில் விளைந்த வாடாத புன்னகையுடன் இறங்கியவளை கண்டு வாயடைத்து போனார். அது மட்டுமில்லாமல் அவள் கழுத்தில், காதில், கைகள் அனைத்திலும் வைரம் பல பலவென மின்னியது. அதை பார்த்த சிவகாமிக்கு நெஞ்சமெல்லாம் கொதித்தது. ஐயோ ஐயோ, எம்புட்டு நகை, அம்புட்டும் வைரம் போல, இந்த சிறுக்கிக்கு வந்த வாழ்வை பாரேன் என்று மனதினுள் பொறுமி தள்ளினார். மதி தன் அப்பாவிடம் சென்று நலம் விசாரித்தவள் தன் சித்தியை பார்த்து, வாங்க சித்தி, எப்படி இருக்கீங்க என்று கேட்டவளை சனா, மதி போய் மெனு சொல்லிட்டு வாடா என்று அனுப்பி வைத்தார். ராமருக்கு தன் மகளை பார்த்ததும் பரம திருப்தி. நல்லா இருக்கணும் என்று மனதார வாழ்த்தினார். சனா தன் மருமகளை அழைத்து தன் அருகில் அமர்த்தி கொண்டார். சிவகாமி ஏதோ கேட்க வாயெடுக்க, கரெக்டான நேரத்துல தான் வந்திருக்கேன் போல என்று வந்த மித்ரன் சோஃபாவில் வந்து அமர்ந்து எப்படி இருக்கீங்க என்று பொதுவாக கேட்டான். மதி, வந்தவளுக்கு ஜூஸ் கொடுத்தியாடா? சூடா இருப்பாங்க, எடுத்துட்டு வாடா, குலு குலுன்னு இருக்கும்ல குடிக்க என்றான் நக்கலாக. ம் சரியாத்தான் என்று அனைவருக்கும் எடுத்து வந்தாள். மதியை மித்ரன் தன் அருகில் அமர்த்தி கொண்டான். பின்பு கிருஷ்ணன் ராமரிடம், இன்னும் 2 வாரத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு கிராண்டா கல்யாணம் பண்ணலாம்னு முடிவில் இருக்கோம். உங்களுக்கு கார் அனுப்புகிறேன், வந்துருங்க சம்மந்தி என்றார். இதுதான் சாக்கென்று சிவகாமி, அப்போ 2 வாரம் மதுவை கூட்டிட்டு போயிட்டு திரும்ப அழைச்சிட்டு வரோம் என்று கூறினார். மித்ரன் அவரை முறைத்து பார்த்து, இவ ஏற்கனவே என் பொண்டாட்டி தான், ரிஜிஸ்டர் கூட பண்ணிட்டேன் என்றான். இது மதிக்கு புதிய செய்தி. நாம இல்லாம எப்படி இவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க?
ராமருக்கு மித்ரன் கண்ணை காட்டினான். அதை புரிந்து கொண்டு, சரிங்க சமந்தி, நாங்க கிளம்புறோம், 2 வாரம் கழிச்சு வரோம். சிவகாமியால் எதுவும் பேச முடியாமல் பஸ்ஸில் போகும் வழியெல்லாம் புலம்பிக் கொண்டே போனார். சிவகாமி ஊருக்கு போயும் ஓயவில்லை, புலம்பிக் கொண்டேதான் இருந்தார். வீட்டிலேயே விலை அதிகமான சேலை கட்டியிருக்கா, ஐயோ படுபாவி, உன் பெயரெல்லாம் ஏன் சிவகாமி சொல்ற? மித்ரன் அனைவரிடம் இருந்து மதுவை காப்பாற்றிக் கொண்டிருந்தான். அடுத்து என்ன நடப்பது என்று அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். மோகம் 10. வசந்தா வீட்டில் தன் கணவரிடம் மித்ரன் தான் இண்டஸ்ட்ரியை மூட வச்சது என்று கூறினார். நீ ஏன் அவன் பொண்டாட்டியை போய் திட்டிட்டு வந்த? வீடு தேடி போய் கேவலமா பேசுவ, அவன் சும்மா இருப்பானா? நான் பெத்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. இப்போ எதுக்கு நிவியை இதில் இழுக்கிறீங்க? உன் பொண்ணு ஏற்கனவே பண்ணினது போதாதுன்னு நீ வேற போய் இந்த வேலை பண்ணி வச்சிருக்க. அதான் மித்ரன் இப்படி முடக்கி வச்சுட்டான். உங்களால் எனக்கு 50 லட்சம் நஷ்டம். உங்களால் உதவி தான் எனக்கு பண்ண முடியல, உபத்திரம் பண்ணாமலாவது இருங்க. இதுக்கு மேலே என்னால் இழக்க முடியாது என்றார் விஸ்வநாதன். ஏங்க, எவ்வளோ ஒரு பிச்சைக்காரியை கூட்டிட்டு வந்து அவ தான் பொண்டாட்டின்னு சொன்னா நாங்கள் சும்மா விட்டுருவோமா? நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாத்தையும் வளைச்சி போடலாம்னு பார்த்தா இந்த மித்ரன் எப்படி எவளையோ இழுத்துட்டு வந்திருக்கான். வசந்தா, அது அவன் இஷ்டம். அதுவும் இல்லாமல் உன் பொண்ணு பண்ணினதுக்கு இது வரைக்கும் அவங்க வீட்டுக்குள்ள கூட அவளால் போக முடியலை. இதில் உன் பொண்ணை எப்படி அவங்க மருமகளாக ஏற்றுப்பாங்க? நீங்கள் இனி யாரும் அங்கே போகக்கூடாது. போனீங்கன்னா அப்படி தெரிஞ்சது நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு அவர் கிளம்பியதும், என்னம்மா காலையிலே உன் வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போறார் என்று வந்தாள் நிவேதா. மித்ரனை பத்தி தான். சரி, மித்ரனோட பத்தினி எப்படி இருந்தா? பொறாம நல்லா தான் இருக்கா, அவளுக்கு என்ன? நான் போய் சும்மா 4 வார்த்தை பேசினதுக்கே பொல பொலன்னு கண்ணுல இருந்து தண்ணி ஊத்துது. அந்த கழுதையை ஈஸியா அடிச்சு துரத்திடலாம். நீ பேசுனது உனக்கு 4 வார்த்தையா? அடியாத்தி, சரியான ரவுடியா இருப்பா போல. அப்போ இன்னைக்கே போய் நான் கொஞ்சம் அள்ளி போட்டுட்டு வரேன். இல்லை நிவி, உங்க அப்பா அங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். அட போமா, நான் யாருக்கும் தெரியாம அவ மட்டும் இருக்கிற டைமா பார்த்து போயிட்டு வரேன். சரி, என்ன பண்ண போற நிவி? முன்னாடி அந்த பெருசுங்க கிட்ட ஒரு பிட்டை போட்டேன்ல, அதைத்தான் இவகிட்டையும் சொல்ல போறேன். வேணாம் நிவி, அதுக்குத்தான் உன் அப்பா இது வரைக்கும் உன்கிட்ட பேசல, அதெல்லாம் வேணாம்.
நான் யாருக்கும் தெரியாம தாமா போக போறேன். இன்னும் எதுவும் இதுக்கு மேலே எதுவும் ஆகாது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்பா சொன்னதை கேட்டல, 50 லட்சம் நஷ்டம், எல்லாம் அவளால. ஆமா நிவி, ஒத்த பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவ 50 லட்சம் போச்சு. எந்த பொண்ணாலையும் தன் புருஷன் இன்னொருத்தி கூட இருந்தான்னு சொன்னா பொறுக்க முடியாது, கண்டிப்பா சந்தேகம் வரும். அதைத்தான் இவகிட்ட சொல்லி விரிசல் உண்டாக்கணும். அடி பாவிங்களா, ஒரு குடும்பத்தை கெடுக்க எப்படியெல்லாம் பிளான் பண்றீங்க. இங்கு மதி மித்ரன் ஆபீஸிற்கு கிளம்பியதும் தனதறைக்கு வந்தவளுக்கு வயிற்றில் வலி ஏற்படவும் தேதியை பார்த்தாள். ஓ, அதான் வலிக்குது போல என்று குளியலறைக்குள் நுழைந்தாள். பின்பு கீழே இறங்கி வந்ததும் சனா இவளிடம், மதி நான் ஷாப்பிங் போறேன், நீயும் வரியாடா என்றார். இல்ல அத்தை, எனக்கு வயிறு வலிக்குது, இன்னைக்கு சுத்தமாக முடியாது, ரொம்ப வலிக்கும், நான் வீட்லேயே இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க. அவள் கன்னம் தொட்டு, ரொம்ப வலிக்குதா மதி, இரு வரேன் என்று சமையலறைக்கு போய் மோரில் வெந்தயம் போட்டு எடுத்து வந்தார். மதியிடம், இதை குடிடா, அப்படியே முழுங்கிடு, இல்லைன்னா கசக்கும். அவள் குடித்து முடித்ததும், இன்னும் கொஞ்ச நேரத்துல வலி குறைஞ்சிடும்டா, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு வரேன், சரியா? சரி அத்தை. இவர்கள் வீட்டிலிருந்து சற்று தொலைவில்தான் தன் காரில் அமர்ந்து இவர்களை வேவு பார்த்து கொண்டிருந்தவள் அனைவரும் கிளம்பியதும் வீட்டிற்குள் வந்தாள். இவள் வந்ததும் முத்து வந்து, எல்லாரும் வெளியே போயிட்டாங்கம்மா என்றார். நான் இந்த வீட்டோட புது மருமகளை பார்க்கணும். அவங்க என்று முத்து ஏதோ சொல்ல ஆரம்பிக்கும் போதே, யார் அண்ணா என்று மேலிருந்து குரல் கேட்டது. மித்ரன் சாரோட அத்தை பொண்ணுமா, இவங்க பேரு நிவேதா. சரி அண்ணா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. சரிம்மா என்று அவர் வெளியே போய் மித்ரனுக்கு அழைத்தார். ஆனால் அவன் எடுக்கவில்லை. மீட்டிங் நடப்பதினால் தன் கைபேசியை சைலண்டில் போட்டிருந்தான். நிவேதா வந்தவள் சிறிது நேரத்திலேயே கிளம்பிவிட்டாள். என்ன அள்ளி போட்டியோ. இங்கு மித்ரன் மீட்டிங் முடிந்ததும் தன் கைபேசியை எடுத்தான். என்ன இத்தனை மிஸ்டு கால்ஸ் இருக்கு என்று யோசித்து கொண்டே முத்துவிற்கு அழைத்தான். என்ன அண்ணா இத்தனை தடவை கால் பண்ணிருக்கீங்க? தம்பி, உங்க அத்தை பொண்ணு வந்தாங்க. யாரு, நிவேதாவா என்றான் சற்று அதிர்ச்சியுடன். ஆமாம் தம்பி, சின்னம்மா கூட பேசணும்னு சொன்னாங்க. நான் அவங்க வீட்டில் இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி சின்னம்மா கீழே இறங்கி வந்துட்டாங்க, அதான் உங்களுக்கு கால் பண்ணினேன். சரி அண்ணா, நான் வீட்டுக்கு வரேன் என்று தன் கைபேசியை அணைத்துவிட்டு, மது, அவ சொன்னது எதையும் நம்பாத மது, நீயும் என்னை நம்பலனா என்னால் தாங்க முடியாது மது என்று அவளிடம் மானசீகமாக பேசியபடியே வந்தான்.
வந்தவன் வேகமாக தன் அறைக்குள் நுழைந்தான். அங்கு மெத்தையில் மது குப்புறப்படுத்திருந்தாள். மது என்று அழைத்தவன் அவள் அருகில் சென்றான். அவன் குரல் கேட்டு எழுந்தவள் முகம் அழுது அழுது கண்கள் சிவந்து இருக்க மித்ரன், நீயும் என்ன நம்பலையா மது என்று சற்று கோபத்துடன் கேட்டவன் அவள் உங்க அத்தை பொண்ணு என்று ஏதோ பேச வந்தவள் கழுத்தை நெரித்து, நீயும் என்ன நம்பலையா? சீ, ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்க என்று அவளை மெத்தையில் தள்ளிவிட்டவன் வேகமாக வெளியே கிளம்பிவிட்டான். நடந்தது என்ன? நிவேதா என்ன கூறியிருப்பாள்? மித்ரனின் இந்த செயலுக்கு மதியின் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? மச்சான், மதி கூட என்ன நம்பலடா என்று விக்கியிடம் புகார் வாசித்தான். டேய், மதி உன்கிட்ட வந்து சொன்னாளா நான் உங்களை நம்பல, இல்ல ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்டாளா? இல்லடா. அப்புறம் எப்படிடா சொல்ற அவ உன்னை நம்பலன்னு? மதி அப்படிலாம் நினைக்க மாட்டாடா, போய் என்னன்னு பேசு அவகிட்ட, புலம்பாம போடா வீட்டுக்கு என்று அனுப்பி வைத்தான் விக்கி. மதி மித்ரன் தன்னை தள்ளிவிட்டு சென்றதும், இந்த அத்தானுக்கு எதுக்கு இவ்வளவு கோபம் வருது? வரட்டும், இன்னைக்கு இருக்கு. கோபத்தை குறைங்கன்னு சொன்னா கேக்குறாங்களா? எதையுமே தெளிவா கேட்காம என்ன பேசக்கூட விடாம எதுக்கு தான் இவங்க இப்படி பண்றாங்கன்னு தெரியல. அவள் கீழ் இறங்கவும் சனா அப்பொழுதுதான் ஷாப்பிங் முடித்து வந்தார். ஏண்டா மதி அழுதியா? என்ன ஆச்சு? வயிறு வலிதான் அத்தை, நிற்கவே இல்லை, ரொம்ப வலிச்சுது, அதான் அழுதுட்டேன். சரிடா சாப்பிடு வா, நான் எடுத்து வைக்கிறேன். அப்புறம் அத்தான் வந்ததும் சாப்பிட்டுக்கிறேன் அத்தை. சரி நீ போய் ரெஸ்ட் எடு, சாப்பாடு வேணும்னா கால் பண்ணு, நான் முத்துவை மேலே அனுப்புகிறேன், சரியா? ம் சரி அத்தை. தோட்டத்திற்கு போவதாக கூறிவிட்டு வெளியே தன் கணவனது கார் நிற்கிறதா என்று பார்த்தாள். இல்லை என்றதும் தன் அறைக்கு வந்து விக்கிக்கு கால் பண்ணினாள். அண்ணா எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நான் நல்லா இருக்கேம்மா. அங்கே ஏதாவது பிரச்சனையாம்மா? இங்கே வந்து இவ்வளவு நேரம் புலம்பிட்டு போகிறான். அவரோட அத்தை பொண்ணு வந்துச்சு, அதை சொல்ல போன உடனே நீயும் என்னை நம்பலையான்னு கேட்டு கோபப்பட்டு வந்துட்டாங்க. இப்போ அங்கே இருந்தா வீட்டுக்கு வர சொல்லுங்க அண்ணா. இப்போதாம்மா கிளம்பினா, நான் சொல்லியிருக்கேன், வருவாமா. சரி அண்ணா. மதி, நிவேதா சொன்னது என்றவனை இடைமறித்து, அண்ணா அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் நான் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. அத்தான் தான் என்னன்னு கூட கேட்காம கோவப்பட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதான் இவ்வளோ நேரம் வரவே இல்லைன்னு சாப்பிடவும் இல்லை, அதான் உங்களுக்கு கால் பண்ணினேன். சரிம்மா பார்த்துக்கோ அவனை, நான் வைக்கிறேன்.
சரி அண்ணா என்று போனை அணைத்தவள் நிவேதா தன்னிடம் கூறியதை நினைத்து பார்த்தாள். மதி முத்துவை அனுப்பிவிட்டு நிவேதாவிடம், வாங்க நிவேதா, உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க என்று கேட்டாள். நிவேதா திமிராக, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிடுறேன். சரி சொல்லுங்க என்று அவளை கூர்மையாக பார்த்தாள். உன் புருஷன் இருக்கானே, அதான் மித்ரன், அவன் என்கிட்ட ஒரு வாட்டி தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணான், சரியான பொம்பளை பொறுக்கி என்றாள். ஓ அவ்வளவுதானா, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்களா? அவள் அலட்சியமாக கேட்டதும், ஏ நான் சொல்றது உண்மை, அவனை விட்டு போயிடு, அவன் என்கிட்டயே அப்படி நடந்துக்கிட்டான்னா அப்போ இன்னும் எத்தனை பேரு என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேல பேசுனா வாயில பல்லு இருக்காது. என் புருஷனை பொம்பளை பொறுக்கின்னு சொன்னப்பவே உன் பல்ல உடைச்சிருக்கணும். மாமாவோட தங்கச்சி பொண்ணாச்சேன்னு பார்த்தா நீ ரொம்ப ஓவரா பேசுற. 2 நிமிஷத்துல இடத்த காலி பண்ணணும், இல்லைன்னா என்ன நடக்கும்னே தெரியாது. ஏன் பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கா, ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிங்களா? உங்க அம்மா பேசும்போது அன்னைக்கு நான் வாய் பேசாம இருந்ததுக்கு காரணம் அவங்க வயசுல பெரியவங்க, அதனால ஒன்றும் பேசல. கிளம்பு இங்கிருந்து போ என்று கத்தினாள். நிவேதாவின் பயந்த முகம் நினைவில் வர சிரித்தாள். இந்த அத்தான் வரட்டும், இருக்கு அவருக்கு. டே மித்ரா, சும்மா இருந்த பிள்ளையை இப்படி வைலண்ட் ஆக்கிட்டியேடா. மித்ரன் தன் அறைக்கு வந்தான். முன்பு போலவே மதி படுத்திருந்தாள். அவன் வரவும் இவள் எழுந்து அவனை கண்டு கொள்ளாமல் தன் அத்தையை அழைத்து சாப்பாடு கொடுத்து அனுப்புமாறு சொல்லி வைத்துவிட்டு டேபிள் மேல் இருந்த சானிட்டரி நாப்கினை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் சென்றாள். மதி தன்னை கண்டு கொள்ளாமல் தன் அன்னையிடம் பேசியது அவனுக்கு காண்டாகியது. என்கிட்ட மட்டும் கோபப்படுறா என்று நினைத்து கொண்டான். யாரு, அவ மட்டும்தான் கோவப்படுறாளா? அப்ப சாரு நீங்க பண்றதெல்லாம்? அவள் நாப்கினை எடுக்கவும் ஐயோ வயிறு வலிக்குமே என்று நினைத்தான். அவள் வெளியே வரவும் அவளிடம் சென்று வயிறு வலிக்குதா மது என்று கையை பிடித்தான். அவள் உடனே கையை உதறவும் கோபத்துடன் கத்த போனவன் கதவு தட்டும் சத்தத்தில் கதவை திறந்து முத்து கொடுத்ததை வாங்கி கொண்டு கதவை மூடியவன் டேபிளில் வைத்துவிட்டு அவளிடம் வந்தான். மது என்று அழைத்தான். அவளிடம் பதிலில்லை. அவன் அவளை தன் பக்கம் திருப்பவும் என்ன என்றாள் கோபமாக. எதுக்கு என்கிட்ட பேச மாட்ற, முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிற? பின்ன நீங்க பண்றதுக்கு உங்களை கொஞ்சுவாங்களா? அப்போ அவ சொன்னதை நம்புறியா மது? அவன் திரும்ப திரும்ப அதை கேட்கவும் வைத்தாலே ஒரு அறை பட்டென்று. மரியாதையெல்லாம் கைவிடப்பட்டாச்சு, அப்புறம் என்ன, ஒரே வைலன்ஸ் தான். அதற்கு அப்புறம் என்ன நடந்தது என்று பார்க்க அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம்.